அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இந்தியா என்று ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடுகளுக்கு நிகராக மாற ஒரு அடித்தளமிட்டவர் யார் என்று சொன்னால், நம்ம எல்லாம் ஆழ்ந்த துயரில் பரிதவிக்க விட்டு நம்மை விட்டு மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ஐயா மன்மோகன் சிங் ஐயா அவர்கள். இந்திய நாடு ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கிறது என்று சொன்னால் அந்த பயணத்திற்கு முழு காரணம் காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆட்சி காலங்கள் மட்டுமே. அந்த ஆட்சி காலத்தில் ஒரு பொற்கால ஆட்சி என்று சொன்னால் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய ஆட்சி காலத்தை சொல்லலாம், இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சி காலத்தை சொல்லலாம். அதன் பிறகு மன்மோகன் சிங் ஐயா அவர்களுடைய ஆட்சி காலத்தை தான் கூற வேண்டும். 1932 பஞ்சாபில் பிறந்த இவர் 1952 54 ஆண்டுகளில் பஞ்சாப் யூனிவர்சிட்டியில பிஏல எக்கனாமிக்ஸ்ல ஒரு மிகப்பெரிய தேர்ச்சி பெறாரு. அதன் பிறகு இங்கிலாந்து சென்று கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல அதிலேயே ஒரு முதுகலை பட்டம் பெறாரு. அதன் பிறகு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துல படிச்சாரு. இதெல்லாம் படிச்சேன்னு சொல்லிட்டு சர்டிபிகேட் மறைக்கக்கூடிய பிரதமர் அல்ல, மாபெரும் மேதை. டெல்லி, பஞ்சாப் இது போன்ற மாகாணங்கள்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில பொருளாதார பேராசிரியராக பணியாற்றிய அனுபவம். 1971 தலைமை பொருளாதார ஆலோசகராக நியமிக்கப்படுறாரு. இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி மிக்க ஒரு மாமனிதரை தான் இன்று நாம் இழந்திருக்கிறோம். பிரஸ் மீட்டுன்னு சொன்னீங்க அப்படின்னா எந்த கேள்விகள் வேண்டுமானாலும் கேட்கலாம். கேள்விகளை முன்னாடியே ரெடி பண்ணிட்டு வரக்கூடிய பிரஸ் மீட்டுக்கு பயப்படக்கூடிய இந்திய பிரதமர்களுக்கு மத்தியில், இந்திய பிரதமருக்கு மத்தியில் ஒரே ஒரு பிரதமர் தான் அது மாதிரி பயந்தவர், நம்ம ஐயா அவர்கள் தான். நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்கள் தான் பயப்படுவாரு. ஆனா அந்த பயத்தை எல்லாம் துச்சமாக நினைத்து எந்த கேள்வி கேட்டாலும் பதில் என்னிடம் இருக்கிறது என்று ஒரு அறிவு சார்ந்த பிரதமர் இருந்தார் என்று சொன்னால் அது மன்மோகன் சிங் ஐயா அவர்கள் ஆட்சி காலம். 1982 85 வரை ரிசர்வ் பேங்குடைய கவர்னராக இருந்தார். இதனால் தான் அதாவது ரூபா நோட்டில் கையெழுத்து போட்ட ஒரே பிரதமர் மன்மோகன் சிங் ஐயா அவர்கள் சொல்லுவோம். ஏன்னா கவர்னராக பணியாற்றிய போது போட்ட கையெழுத்தை வைத்து நாம் அவ்வாறு கூறக்கூடிய ஒரு சூழல். நிதி அமைச்சக செயலாளராக இருந்தார் 1982 85 வரைக்கும். அதன் பிறகு 1991 ஐயா நரசிம்மராவ் அவர்களுடைய ஆட்சி காலம், அந்த அவர் தலைமையில பிரதமராக இருக்கும் பொழுது நிதி அமைச்சகத்துல பொறுப்பேற்றிருந்தார். அப்போ இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு ஆளானது. இந்த இந்தியா மட்டுமில்ல, உலக நாடுகளே பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாகும் பொழுது ஏற்றுமதி இறக்குமதிக்கான சுதந்திரத்தை கொடுத்தாரு. இது பாத்தீங்கன்னா இதற்காக மிகப்பெரிய வரிச்சலுகைகள் எல்லாம் கொடுத்து வெளிநாடு முதலீடு வந்து இந்தியாவிற்கு வருவதற்கு ஒரு அடித்தளமிட்டது யார் என்று சொன்னால் ஐயா அவர்கள்.
வேலை வாய்ப்பு தமிழகத்தில் மட்டுமல்ல இந்திய அளவில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்திய ஒரு காலகட்டம் எது என்று சொன்னால் 1991க்கு பிறகு இந்தியா என்ற ஒரு நாடு உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு ஐயா அவர்கள் வகுத்த அந்த சீரிய நிதி ஆலோசனைகள் தான். 8 மாதத்தில் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்கிறது. அவர் வந்த அந்த பொறுப்பேற்ற 8 மாதத்துல இந்தியா ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உண்டு பண்ணிச்சு. மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டது. 2004ல ஜிடிபி வந்து பதவியேற்றாத அந்த 8 மாதங்கள்ல 10.8% உயர்ந்தது என்று சொன்னால் அது அவருடைய ஆட்சி காலத்துல 2006ல இருந்து 2007 வரைக்கும் அவர் பிரதமராக பதவியேற்ற பிறகு உலகிலேயே இரண்டாவது ஜிடிபியில மிகப்பெரிய இடத்தை பிடித்திருக்கக்கூடிய நாடு என்ற ஒரு நிலையை அடைந்தது ஐயா அவர்களுடைய பிரதமராக இருந்த அந்த ஆட்சி காலம்தான். கிட்டத்தட்ட 16 லட்சம் கோடி கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி செய்த இந்த அரசு மக்களுடைய வரி பணத்தை 8000 கோடி ரூபாய் மக்களுடைய பேங்க்ல இருந்த அதாவது குறைந்த இருப்பு தொகை வைத்திருந்தவர்களுடைய பணத்தை 8000 கோடி ரூபாய் அபகரித்திருக்கிறார்கள். இப்பேற்பட்ட அரசு இருக்கும் பொழுது நமக்கு அவர் தெய்வமாக தெரிவார் மன்மோகன் சிங் ஐயா அவர்கள். அவர்கள் ஏற்படுத்திய பல திட்டங்கள் மக்களை, அடித்தட்டு மக்களை, விளிம்பு நிலை மக்களை சற்று உயர்வதற்கு உதவிகரமாக இருந்ததுன்னு சொன்னா இதுதான் நிதர்சனமான உண்மை. கல்வி, உணவு, சுகாதாரம், இதுலெல்லாம் வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். மக்கள் வந்து ஒரு கடினமான ஒரு சூழலில் இருக்கிறார்கள், அவர்களை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தை தன்னுள் விதைத்து மக்களுக்காக பணியாற்றிய ஒரு மாபெரும் மேதை. கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் கழிவறைகளை இன்று உருவாக்கினார் என்று சொன்னால் கழிவறைகள் மூலமாக அவர்கள் தங்களுடைய எப்படி சொல்றது அதை வாழ்வாதாரம், அதாவது கழிவறைகள் வந்து இல்லாமல் அவர்கள் வெளிப்பகுதிகளுக்கு சென்று அவருடைய நேரத்தை வீணாக்குவது மட்டுமல்லாமல் சுகாதார சீர்கேடு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கழிவறைகள் அவரவர் வீட்டிற்கு கட்டுவதற்கு ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினார். RTE இன்று நாம் பார்க்கிறோம் அல்லவா, 25% தனியார் பள்ளியில் RTE என் குழந்தையை சேர்த்திருக்கிறேன் என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் கூறுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமிட்டது, அந்த சட்டத்தை கடினமாக்கியது. தெளிவாக கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாகவோ பெரு நிறுவனங்களுக்கு ஆதரவாகவோ இல்லாமல் அடித்தட்டு மக்கள் 25% தனியார் பள்ளிக்கூடங்களில் படிப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கியது யார் என்று சொன்னால் மாமேதை, பொருளாதார மேதை. வன பாதுகாப்பு திட்டத்தை கொண்டு வந்து அந்த பகுதி மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை உருவாக்கியவரும் இவர்தான். ஆதார் கார்டு இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, மோடி கூட ஆதார் ஆதார்னு சொல்லுவாரு. அந்த ஆதாரை உருவாக்கியது ஐயா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான். சாமானியனுடைய வளர்ச்சியை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடியவராக இருந்தார். இப்போ ஒரு பொட்டி கடை இருக்குன்னு வைங்களேன், ஒரு பெரிய கடை இருக்கு, ஒரு சூப்பர் மார்க்கெட்டே இருக்குன்னு வைங்க, அங்க ஒரு 10 பேர் வேலை செய்யறாங்க, அந்த 10 பேருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த 10 பேர் அங்க ஒரு பொருளாதாரத்தை லோக்கல்லே ஒரு வளரக்கூடிய ஒரு அளவிற்கு ஒரு அடித்தளமிட்டது என்ன சொன்னா, அந்த ஒவ்வொரு வியாபாரிகளுக்கும் அவர்களுடைய வளர்ச்சி பாதைக்காக வித்திட்டவர் ஐயா அவர்கள். ஐயாவுடைய நிறைய விஷயங்கள், அணுசக்தி ஒப்பந்தம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அது வந்து எதிர்கட்சிகள் எதிர்க்கலைங்க, ஆளுங்கட்சியில இருந்த கம்யூனிஸ்ட் எதிர்த்தாங்க. அதை கம்யூனிஸ்ட் எதிர்க்கும் பொழுது சமாஜ்வாடி கிட்ட போயிட்டு ஆதரவு கேட்டு ஆட்சியையும் தக்க வைத்துக் கொண்டார். உலக அரங்கில் இந்தியாவை தலை நிமிர வைத்தார். ஜார்ஜ் புஷ், ஒபாமா அவர்கள் எல்லாம் பார்த்தால் ஒரு மரியாதைக்குரிய ஒரு வணக்கத்தை செலுத்தக்கூடிய அளவிற்கு ஐயா அவர்கள் இருந்தார். இவ்வளவு அணுசக்தி ஒப்பந்தம் என்பது இந்தியா அப்பதான் முதல் முறையா போடுறாங்க. அந்த வந்து மற்ற நாடுகள் கனடா கிட்ட இருந்தெல்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு சூழலை மாற்றி அமைத்து இந்தியாவால் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நோக்கி பயணிக்க முடியும் என்பதை கற்றுத்தந்தவர், இந்திய மக்களுக்கு உணர்த்தியவர் ஐயா அவர்கள். அரசியல்வாதிகளுக்கு கற்றுத்தந்தவர் ஐயா அவர்கள் தான். அப்துல் கலாம் அவர்களை வைத்து அவ்வளவு பெரிய நாம ஒரு மைல்கல்லை எட்டினோம். இவ்வளவு நாட்கள்ல கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் தான் அவர் ஆட்சியில் இருந்தார். அந்த நாட்கள்ல இந்தியாவை பல நூறு ஆண்டுகள் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்ற பெருமை ஐயா அவர்களை சாரும். காங்கிரஸ் ஆட்சி காலம் அனைத்துமே இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றது. ஆங்கிலேயர்கள் விட்டு சென்றது 0, நாம் உருவாக்கியது எண்ணில் அடங்காதவை. அதை அழித்து கொண்டு இருக்கிறார் இப்பொழுது இருக்கக்கூடிய பிரதமர். இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்ற மாமேதை அவர்கள் இன்று நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறார். நாம் ஒரு மிக பெரும் மாபெரும் தலைவரை இழந்திருக்கிறோம் என்பது நிதர்சனமான உண்மைதான். அவர் செய்த நற்காரியங்கள் மூலமாக நம்முள் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார் என்பதையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருண் அவர்களே. மற்ற நீங்கள் சந்திப்போம்.